Kavin real estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா திருவேற்காடில் ஒரு சின்ன லே அவுட்டில் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இது வந்து புதுசாக போட்ட ஒரு லே அவுட்டு. நம்மக்கிட்ட இப்போ வரும்போது கொஞ்சம் லேட்டாக தான் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அப்ரோச் பண்ணியிருக்கோம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80% பிளாட்ஸ் வந்து சேல் ஆகிடுச்சு. உள்ள வில்லாவும் சில பேர் வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்தில் வில்லேஜஸ் நல்லாயிருக்கு, நிறைய வீடுகள் இருக்குது. வர வழியில் நல்ல நல்ல டெவலப்மெண்ட்டு. இது ரோடு. ஒரு என்ட்ரு ஆகும்போது இந்த ஏரியாவுக்கு என்ட்ரு ஆகும்போது ஒரு 100 மீட்டர் வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து மண் ரோடு இருந்தது. மீதி எல்லாமே தார் ரோடு இருக்குது. இது 30 ஃபீட் ரோடு. இவங்களே ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே இந்த இடத்துக்கு வர்றதுக்கு பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்தில் வில்லேஜஸ் எல்லாமே பீப்புள் தான் இருக்காங்க. நல்லா அழகாக வந்து ஒரு டவுன்லேருந்து சடனாக ஒரு வில்லேஜ் உள்ள வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இது வந்து ஒரு ஃபுல்லி காம்பவுண்டடு போட்டிருக்காங்க. பக்கத்தில் ஒரு பெரிய லேக் இருக்குது. லேக்குக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. லேக் எதுக்காக நாங்கள் மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா தண்ணி வசதி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லாயிருக்கும். ஏன்னா லேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெரிய லேக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது சென்டர் ரோடு எல்லாமே வந்து 30 ஃபீட் ரோடு போட்டிருக்காங்க. 30 ஃபீட்டு சைடில் மட்டும் ரெண்டு ரோடு மட்டும் 24 ஃபீட் ரோடு இருக்குது. மொத்தம் இதில் 68 பிளாட் போட்டிருக்காங்க. CMD approval property. 68 பிளாட்டில் இப்போதைக்கு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 பிளாட் தான் இருக்குது. மினிமம் 478 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் வாங்கணும் சென்னையில் அப்படின்னு யோசிக்கிறவங்க கூட இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி லெவலில் 478 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் 1800 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. இதில் இப்போதைக்கு எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 478 இருக்குது. ஒரு 910, 1030, 1600, 1800 அந்த ரேஞ்சில் ஒரு 12 பிளாட்ஸ் இருக்குது. இதில் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லாவும் கட்டித்தராங்க. கஸ்டமைஸ் வில்லா 40 லட்ச ரூபாலேருந்து அவங்க கிட்டேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கஸ்டமைஸ் வில்லாவும் பண்ணித்தராங்க. உங்களுக்கு ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும், நீங்கள் உள்ள எத்தனை பெட்ரூம் வேணும், இப்படி வேணும் அப்படின்னு நீங்களே டிசைன் பண்ணி கொடுக்கலாம். உங்கள் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. சிஎம்டி அப்ரூவல் ப்ராப்பர்ட்டி கிட்டத்தட்ட 80 to 85% loan வந்து ப்ராசஸ் பண்ணி தராங்க அவங்களே. நிறைய சேல் ஆகிடுச்சு. இப்போ சில பேர் சொல்லலாம், நிறைய பேர் வந்து இடம் பார்த்துட்ருப்பீங்க, வாங்கியிருப்பீங்க. சில பேர் வந்து சொல்லுவாங்க, நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்த பார்த்தேன், இந்த இடத்தெல்லாம் வாங்கணுமா அப்படின்னு யோசித்தேன், இன்றைக்கி வந்து இந்த இடம் இவ்வளோ டெவலப் ஆகிடுச்சு அப்படின்னு. அது மாதிரி தான் இங்கேயும் சில இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்களே பார்க்கும்போது யோசிப்போம், இங்கெல்லாம் எப்போ டெவலப் ஆக போகிறது அப்படின்னு. இன்றைக்கி அந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா ரேட்டு பல மடங்கு போயிட்டுருக்கு. அது மாதிரி தான் இந்த இடமும் திருவேற்காடு. அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முகப்பேர் இருந்தாங்க. அண்ணா நகரில் இடம் இல்லை, முகப்பேர் வந்தாங்க. முகப்பேர்லேருந்து நொளம்பூர் அப்படி தள்ளி தள்ளி வந்து இப்போ அயனம்பாக்கம் வந்துட்டு இப்போ திருவேற்காடு ஆவடி அந்த பக்கம் வந்துட்டாங்க. இங்கேயும் ஃப்யூச்சரில் இடங்கள் கிடைக்காம போகலாம். இப்போ கிடைக்கிற இடத்த உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிடுங்க.
இப்போ விட்டிங்கன்னா கண்டிப்பாக எப்போயுமே அது நடக்காதுன்ற மாதிரி ஆகிடும். அந்தளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக டெவலப்மெண்ட் போயிட்டுருக்கு. எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக டெவலப்மெண்ட் போயிட்டுருக்கோ அந்தளவுக்கு போடுற ப்ராப்பர்ட்டியும் பயங்கரமாக சேல் ஆகிட்டுருக்கு. குயிக்காக வந்து எல்லோரும் வாங்கிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வந்து தனியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு. திருவேற்காடுலேருந்து கரெக்டாக 1.3 கிலோமீட்டர் இது. திருவேற்காடுலேருந்து 1.3 கிலோமீட்டரு எக்ஸாக்டாக. அதிலே பாருங்கள், கிட்டத்தட்ட 80% ப்ராப்பர்ட்டி வந்து சேல் ஆகிடுச்சு, பேலன்ஸாக இருக்குது. நான் கேட்குறவங்களுக்கு ஸ்கெட்ச் கொடுக்குறேன். எந்தெந்த பிளாட் அவைலபிள்ன்றதை நான் ஸ்க்ரீன்லேயும் நான் வந்து கொடுக்குறேன், அதோட சைஸோட கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மினிமம் 18 அடி ஃப்ரண்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. சில ப்ராப்பர்ட்டிஸ் பக்கத்து பக்கத்துலேயும் இருக்குது, அதில் 2 பேர் சேர்ந்து கூட எடுத்துக்கலாம். லாஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு லே அவுட்டு. கொஞ்சம் திருவேற்காடுலேருந்து 1.3 கிலோமீட்டர் தான் வர்றதுக்கு. பட் இப்போ நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போயே நீங்கள் சில பேர்லாம் பாருங்கள், லைனாக வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் வில்லாஸ் வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. லைனாக டெவலப் ஆகிடும் கண்டிப்பாக. வந்து நிறைய வந்து வீடுகள் வந்துருச்சுன்னா 68 பிளாட்டை தான் குயிக்காக வந்து க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி மாறிடும். தார் ரோடு எல்லாமே பெரிய தார் ரோடு போட்டிருக்காங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்குங்க. தேவைப்படுறா என்ன வந்து கூப்பிடுங்க. 4750 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட் கோட் பண்ணுறாங்க. அதாவது 22 லட்ச ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் அதிகபட்ச லேண்டை நீங்கள் எடுத்தால் கூட 85 லட்ச ரூபா தான் வரும். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறேன்னு வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்குன்னா நீங்கள் கனெக்ட் பண்ணலாம், நாங்கள் சேல் பண்ணி தரோம். Thank you.